3, 2, 1.
திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் 20. ஹம் வேத்மி என்றேனோ விஸ்வாமித்திரரை போலே. திருக்கோளூர் பெண்பிள்ளை கதை சொல்ல ஆரம்பித்தார். ராமானுஜர் இது என்னம்மா கதை என்றார். இதுவும் ராமாயண கதைதான் சுவாமி என்றார். அது என்ன ஹம் வேத்மி என்றேனோ அப்படி என்று கேட்டார். ஐயா, விஸ்வாமித்திரர் சொல்லும் ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம். அகம் வேத்மி அப்படின்னா நான் அறிவேன் என்ற பொருள்படும். ராமனை பரம்பொருளாக உணர்ந்த விஸ்வாமித்திரரை போலே என்பதுதான் இதனோட தலைப்பு என்றாள் அவர். கதை சொல்ல ஆரம்பித்தாள் அந்த பெண் பிள்ளை. ராமானுஜரும் அவரது சீடர்களும் கதை கேட்க ஆரம்பித்தார்கள். அவர்களுடன் நாமும் சேர்ந்து கேட்போமா? தசரத சக்கரவர்த்தியின் சபைக்கு விஸ்வாமித்திரர் என்ற முனிவர் வந்தார். உரிய மரியாதைகளுடன் அவரை வரவேற்று ஆசனத்தில் அமர வைத்தான் தசரதன். அவரும் மன்னனுக்கு ஆசிகள் வழங்கினார். தாங்கள் எனது அரசவைக்கு வந்தது நான் செய்த பாக்கியம் என்றார் தசரதன். விஸ்வாமித்திர முனிவர் மிகுந்த கோபக்காரர் என்று அறிந்திருந்தான் தசரதன். அவரிடம் மெத்த பணிவுடன் அவரது வருகையின் நோக்கத்தை அறியலானார். உம்மிடம் உதவி நாடி வந்துள்ளேன், கேட்ட பிறகு உதவி கேட்ட பிறகு மறுக்கக்கூடாது என்றார் விஸ்வாமித்திரர். என்ன கேட்கப் போகிறாரோ தெரியவில்லையே, முதலிலேயே பீடிகை போடுகிறாரே என அச்சத்துடன், தாங்கள் கேட்டு நான் மறுக்கும் அளவிற்கு எனக்கு துணிவு ஏது சுவாமி என்றான் மன்னன். அவரது ஆசிரமத்தில் நடைபெறவுள்ள முனிவர்கள் செய்யும் யாகத்துக்கு வனத்தில் இருக்கும் தாடகை மற்றும் அவளது புத்திரர்களான சுபாகு மற்றும் மாரிசன் போன்ற அசுரர்களால் தடை ஏற்படுகிறது என்றும், அரக்கர்களை அழித்து யாகம் தடையின்றி நடைபெற உனது மகன்களில் மூத்தவனான ராமனை 6 நாட்கள் காவலாக அனுப்புமாறு கேட்டார் முனிவர். இதை கேட்ட தசரதனின் இதயத்தில் ஈட்டி பாய்ந்தது போல் இருந்தது. தன் உயிரையே கேட்பது போல இருந்தது தசரதனுக்கு. வேதனையடைந்தான் தசரதன். இருப்பினும் முதலிலேயே முனிவர் உதவி கேட்ட பிறகு மறுக்கக்கூடாது என்றாரே, எப்படி அவரிடம் எனது நிலையை எடுத்துரைப்பேன் என மனதுக்குள் கலங்கினான் தசரதன். சிறிது நேரம் சபையில் மௌனம். பின் தசரதன் விஸ்வாமித்திரரிடம், சுவாமி, அவனோ மிகு சிறுவன், 12 வயது கூட நிரம்பாத பாலகன். அரக்கர்களுக்கு இரவில் பலம் அதிகம் என்று சொல்வார்கள். அவர்கள் இரவிலும் தாக்குதல் நடத்தலாம். எனவே நான் வந்து அரக்கர்களை அழித்து தங்களின் யாகம் பூர்த்தியடைய உதவுகிறேன் என்றான் தசரதன். இந்த வார்த்தைகளை கேட்ட விஸ்வாமித்திரர், உமது மூத்த மகன் யார் என உனக்கு தெரியுமா? ஹம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்யாக்கிரமம் வசிஷ்டோபி மகாதேஜ ஏ சேமிர் தபஸ்திதா என விஸ்வாமித்திரர் சமஸ்கிருத மொழியில் அந்த ஸ்லோகத்தை சொன்னார். விஸ்வாமித்திரர் ராமனின் பெருமையை உணர்ந்த இந்த ஸ்லோகத்தை சொன்னதும் தசரதனுக்கு புரியவில்லை. நான் ராமனை மகாத்மா என உண்மையில் அறிகிறேன். மகா தேஜஸ்வியான வசிஷ்டரும் கூட இதை அறிவார். பிள்ளை பாசத்தில் கட்டுண்டு கிடக்கும் உனக்கு அவன் யார் என்று தெரியுமா? பல மனைவிகளுடன் காம சுகத்தில் உழலும் உனக்கு அவன் யார் என்று தெரியுமா? சத்திய பராக்கிரமம் பரபிரம்மம் சர்வட்சணம் அவன் பரமபதநாதன், பார்க்கடல் துயிலும் பரந்தாமன், அவனை உனக்கு எப்படி தெரியும் என்றார் விஸ்வாமித்திரர். வசிஷ்டரை போன்ற ஞானிகளுக்கு மட்டுமே அவன் யார் என்று தெரியும் என்றார். சரி, நீயும் வேண்டாம், உன் மகனும் வேண்டாம், நீ நன்றாக வாழ்ந்துட்டு போ என கோபத்துடன் செல்வதைப் போல் சபையை விட்டு வெளியேற முயன்றார் விஸ்வாமித்திரர்.
இந்த நிகழ்வுகள் அனைத்தும் பார்த்து கொண்டிருந்த வசிஷ்டர் விஸ்வாமித்திரரிடம், ராமனை அவருடன் அனுப்பி வைத்தால் நல்லது. ராமனை அனுப்பி வைத்தால் உனது குலப்பெருமையும் உனது புகழும் உயரும். அவரால் ராமனுக்கும் நன்மை ஏற்படும் என தசரதனிடம் எடுத்து கூறினார் வசிஷ்டர். குலகுருவின் அறிவுரைகளை கேட்ட தசரதன் சபையை விட்டு வெளியேற முயன்ற முனிவரை அழைத்து மீண்டும் ஆசனத்தில் அமர்த்தி, என்னை மன்னியுங்கள் என்றான். ராமனையும் லக்ஷ்மணனையும் அழைத்து மன்னன் அவர்களிடம், இனி விஸ்வாமித்திரர் தான் உங்களுக்கு தாயும் தந்தையும், இனி அவரின் விருப்பப்படி நடந்து கொள்வீர் என கூறி அவ்விருவரையும் சேர்த்து விஸ்வாமித்திரருடன் அனுப்பி வைத்தான் தசரதன். திருக்கோளூர் பெண் பிள்ளை சுவாமி ராமானுஜரிடம் அப்படி விஸ்வாமித்திரர் அஹம் வேத்மி என்று சொன்னது போல நான் சொல்லவில்லையே. மேலும் நான் என்ன இந்த வைத்தியமாநிதி பெருமாள் தான் பரம்பொருள் என யாருக்கேனும் எடுத்துரைத்தேனா? இல்லையே. எனவே இவ்வூரில் வாழ தகுதியற்ற நான் புறப்படுகிறேன் என்றாள். என்னம்மா, ஒரு கதை முடிந்ததும் திரும்பவும் கிளம்புகிறேன் கிளம்புகிறேன் என்கிறாயே என்றார் ராமானுஜர். மேலும் அந்த சுட்டி பெண் தேவு மற்று அறிவேனோ மதுர கவியார் போலே என்றாள். இது என்னம்மா, இன்னொரு கதையா? சரி, அந்த கதையை சொல் என்றார் ராமானுஜர். அந்த கதையை ராமானுஜருடன் சேர்ந்து நாமும் நாளை கேட்போமா? திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் தொடரும். அன்புடன் எம். தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.